கங்கையில ஆசையை விட வேண்டும், காமத்தை விட வேண்டும், கோபத்தை விட வேண்டும், பொறாமையை விட வேண்டும், கெட்ட தீய எண்ணங்களை விட வேண்டும், பழக்கங்களை விட்டு ஞானத்தை பெற்று கொண்டு வரணும். அப்பதான் அந்த தீர்த்தம் பலிக்கும். சாப்பிட்றதை விடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் போய் கணவனை விட்டுறேன்னு நினைக்கக்கூடாது. எல்லாரும் மனைவியை விட்டுட்ட அது தப்பா போயிடும். எனக்கு பிடிக்காத விட சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு பிடிக்காத என் மனைவி தான், கணவன் தான், என் பிள்ளைக்கு தான் விடக்கூடாது. அது வேற மாதிரி போயிடும். கங்கையில உள்ள மூழ்கி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இது யாருக்கும் தெரியாது. கங்கையில உள்ள மூழ்கி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நீங்க நினைச்சிருக்கிற காரியம் சத்தியமாக கைகூடும். இது பலர் ஞானிகள் கண்ட உண்மை. கங்கையினுடைய தீர்த்தத்துக்கு அவ்வளவு சிறப்பு. ஐயா காசியில முழுகினா இல்லை இல்லை, நீங்க காசி எங்க ஒரு கங்கை எங்கே உற்பத்தி ஆகிறதோ அங்கு இருந்து நீங்கள் அது அந்த அன்னையினுடைய திருவடியை கீழே பணிந்து நீங்க எங்கள் முழுகி நீங்கள் எழுந்திருச்சாலும் பலன் உண்டு. அது மந்தாகினியாக இருந்தாலும் சரி, பகீரதியாக இருந்தாலும் சரி, அன்னை கங்கையாக இருந்தாலும் சரி, மேற்கு வங்கத்தில் அன்னை கலக்குகிற க கடலோடு சேருகிற இடமாக இருந்தாலும் சரி, அந்த அன்னையினுடைய திருவடியை நீங்கள் பிடித்தால் நிச்சயமாக தூய்மையாவீர்கள். ஏன் என்று சொன்னால் பெருமானுடைய சடையிலிருந்து வருகிற புண்ணிய தீர்த்தம் அன்னை கங்கை. அந்த அன்னையினுடைய திருவடியை பணிஞ்சா எல்லாமே நடக்கும். அதை விட ஒரு புண்ணியமான அது இருக்கிறது. பெருமானுடைய சடையில வந்ததான் புண்ணியமா, நான் பெருமானுடைய பாதத்திலிருந்தே வந்து கொண்டிருக்கிறேன் அப்பா என்று சொல்லி வரக்கூடிய ஒரே புண்ணிய ஜீவ நதி அன்னை காவிரி. பெருமானுடைய திருவடியிலிருந்து நீங்க தலைக்காவிரி போனால் தெரியும், சுவாமியினுடைய சுயம்பு லிங்கத்திலிருந்து அடியிலிருந்து வரக்கூடிய ஜீவநதி பிறகு சேருகிற பொழுது பெருமான் திருவடியை பூம்புகார் பல்லவனீஸ்வர பெருமானுடைய திருவடியை பணிந்து போய் சேருகிறது அன்னை காவிரி. அம்மையனுடைய பயணம் மிகப்பெரிய பயணம். அவர்கள் சென்ற இடமெல்லாம் செழிப்படைய வைப்பார்கள். சிவபூசைக்கு தேவையான தீர்த்தத்தை கொடுப்பார்கள். சிவாலயங்களுடைய நந்தவனங்களை புரட்சி செய்து மலர்களை வளரச் செய்வார்கள். அந்த புண்ணியம் அன்னை பொன்னி நதியாகிய காவிரி நதிக்கு உண்டு. அகத்தியருடைய திருக்கரத்தினால் தோன்றிய அன்னை. அந்த அன்னைக்கு மட்டுமா தாமிரபரணி, தென்பெண்ணை, பாலாறு, தமிழக நதிக்கு எல்லா நதிகளையும் போற்ற வேண்டும். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே திரு ஆலங்காடுறையும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிற கிணறா இருந்தாலும் சரி, அங்கே கங்கை வரும், காவிரி வரும். அப்படி காமித்தவர் திருவிச திருவியநல்லூர் ஐயாவாள் என்கிற மிகப்பெரிய யோகி ஞானி அதை செய்தார். இந்த வரலாறு சொல்லியிருக்கிறார். அப்படி.